Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்திக்.
சார், நேத்து பிஎஸ்இ வந்து முன்னூத்தி பதினேழு புள்ளிகள் அதிகரிச்சு எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஆறுல முடிஞ்சிருக்கு சார். என்எஸ்சி நூத்தி ஐந்து புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முடிஞ்சிருக்கு சார். இன்னைக்கு மார்க்கெட் கண்டிஷன் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும் சார்?
ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த மாதத்துடைய கத கடைசி வர்த்தக நாள். திங்கள் திங்கள் அன்று என்எஸ்சி ஷெட்யூல் பிரகாரம் ரம்ஜான் பண்டிகைக்கான விடுமுறை. ஸோ முப்பத்தி ஓராம் தேதி தற்போதைய நிலைமைக்கு அது விடுமுறையாக தான் இருக்கிறதுனால இன்றைக்கு வந்து இது கடைசி வர்த்தக நாள். நேற்றைய தினம் எக்ஸ்பைரி அன்னைக்கு நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் மூவ் வந்து கொஞ்சம் இறக்கத்தில் இருந்தாலுமே towards the second half of the day, அதாவது நாளுடைய இரண்டாம் பகுதிக்கு நம்ம சென்றோமானால் ஒரு குறிப்பிட்ட பேண்டுக்குள்ள தான் அந்த ஃபுல் டிரான்சாக்ஷன் அந்த ட்ரேடிங்குமே நடந்துட்டு இருக்கு. ஸோ ஏறக்குறைய twenty three four hundred twenty three four hundred fifty twenty three five hundred fifty to six hundred இந்த ரேஞ்சுக்குள்ள தான் அந்த ஃபுல் வர்த்தகம் அந்த மீதி இருக்கிற சே ஒரு பதினொன்றரை மணிலிருந்து மூன்றரை மணி வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய வர்த்தகம் வந்து இந்த பேண்ட்வித்ல நடந்திருக்கு. ஸோ இந்த ஷார்ப்பான ஒரு வீழ்ச்சிக்கு என்ன காரணம், அந்த ஷார்ப்பான ஒரு உயர்வுக்கு என்ன காரணம்னா நம்ம ஒரு பக்கம் பார்க்க போகுமானால் நேற்றைய தினம் எஃப்ஐஐஸ் உடைய பையிங் சமீப காலத்துல இருக்காத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பையிங் நேற்றைய தினம் நாம் கவனித்தோம். பதினோராயிரத்தி நூற்றி பதினோரு கோடி கேஷ் செக்மெண்ட்ல மட்டும் வாங்கியிருக்காங்க. Eleven thousand one hundred and eleven crores. அதே சமயத்தில் டிஐஎம்ஸ் அவங்களோட சேர்ந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அவங்களும் கேஷ் செக்மெண்ட்ல நெட் பையரா இருக்காங்க. ஸோ இந்த ஷார்ப் பையிங் தான் I think இந்த ஓவரால் மார்க்கெட்டோடைய அந்த உயர்வுக்கான அந்த வீழ்ச்சியை சந்தித்த அந்த உயர்வுக்கான காரணி வந்து முக்கியமா இந்த ஒரு ஸ்ட்ராங் பையிங் நடந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வுனால அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ தற்போதைய நிலைமைக்கு அந்த ஸ்ட்ராங் பையிங் வந்து மார்க்கெட்டை வந்து மிக அதிக அளவுக்கு ஒரு சப்போர்ட் செஞ்சிருக்கு. ஸோ இன்றைய தினம் நம்ம பார்க்க போமானால் முக்கியமாக டெக்னிக்கல் லெவல்ஸ் அடிப்படையில் பார்க்க போனால் இருபத்தி மூவாயிரத்தி நானூறு அப்படின்ற சப்போர்ட்டை வந்து இன்னும் தாண்டி ஒரு இறக்கத்தை தற்போதைய நிலைமைக்கு சந்தை வந்து சந்திக்கவில்லை. ஸோ அது ஒரு பாசிட்டிவாக எடுத்து, அதே சமயத்தில் இவ்வளோ பையிங் வந்தும் இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு எழுநூற்றி எண்ணூறு அப்படின்ற twenty three seven hundred twenty three eight ஹண்ட்ரட்ன்ற அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலையும் தாண்டாமல் சந்தை இருக்கிற ஒரு கவலையும் ஒரு ஒரு பக்கம் மனதில் இருக்க வேண்டும். ஸோ சப்போர்ட் எஸ்டாப்ளிஷ் ஆனாலும் கூட, ஏன்னா அந்த அந்த இருபத்தி மூவாயிரத்தி நானூறு இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது அப்படின்ற லெவல் வரும்போது பையிங் வருகிறது. அதே சமயத்தில் எழுநூறு எண்ணூறு லெவல் அந்த லெவல் வரும்போது விற்கிறதுக்கு விற்க விற்பதற்கான அந்த ஒரு நோக்கமும் சந்தையில் இருக்கிறதுனால ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ் இந்த லெவல் இந்த ரேஞ்சுக்குள்ள நடக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹவவர் நேற்றைய தினத்தோட பையிங் இன்றைய தினமும் கண்டினியூ ஆனால் வெரி ஸ்ட்ராங், அது வந்து ஒரு வெரி ஸ்ட்ராங் possibility. அந்த இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூறு புள்ளிகளை தாண்டி இன்றைய நாள் ஒரு க்ளோசிங் கிடைக்கும். அதே போல இருபத்தி நாலாயிரம் புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை டெஸ்ட் செய்வதற்கான வாய்ப்பும் இன்றைய தினம் எதிர்பார்க்க வேண்டும் என்றதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹவெவர், இதுக்கு எல்லாமே பேஸ் ரெசிஸ்டன்ஸாக இருக்கக்கூடியது இந்த இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு புள்ளிகள். அதை தாண்ட வேண்டும். தாண்டி விட்டால் டெஃபினட்டா அந்த பழைய ஹை, அதாவது twenty three eight sixty nine இருபத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது என்பதை இலக்கை டெஸ்ட் பண்ணி மறுபடியும் ஒரு நூறு புள்ளிகள் நூற்றி முப்பது புள்ளிகள் தாண்டி ஒரு இருபத்தி நாலாயிரம் புள்ளிகளை டெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஹவெவர், அந்த லெவல் டெஸ்ட் ஆகாம ஒருவேளை அந்த இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு புள்ளிகளை நம்ம இன்னும் தாண்டாமல் இன்றைய தினமும் நடந்து விட்டால் மறுபடியும் அந்த இருபத்தி மூவாயிரத்தி நானூறு அப்படின்ற சப்போர்ட்டுக்கு டெஸ்ட் பண்ணி அதுக்கு குறைவாக செல்லுகின்ற ஒரு வாய்ப்பும் நம்ம எதிர்பார்க்க வேண்டும், டெஸ்ட் ஆகலாம். ஸோ தற்போதைய நிலைமைக்கு இதுதான் நமக்கு ரேஞ்ச். ஸோ எந்த சைட்ல நமக்கு பிரேக் அவுட் ஆகக்கூடியதுன்றது பார்த்திருந்து அந்த திசையை நோக்கி நம் வர்த்தகத்தை செய்ய வேண்டும் என்று தெரிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஹவெவர், நேற்றைய தினத்தோட F I I D I combined buying net buying பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் கோடி கேஷ் செக்மெண்ட்ல. இதன் அடிப்படையில் அந்த தொடர்ச்சியாக பையிங் இன்றைக்கு நடந்தால் டெஃபினட்டாக அந்த இருபத்தி நாலாயிரம் இலக்கை தொட வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இதுதான் கார்த்திக். ஸோ இன்றையோட எதிர்பார்ப்பு வந்து இப்படிதான் இருக்கும்.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
இன்றைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகளுக்கு முன்பதாக நேற்றைய தினம் யூஎஸ்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு சில டேட்டா பாயிண்ட்ஸை வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கப்புறம் நான் இந்த பங்குகளை பற்றி நான் கூறுகிறேன். ஸோ நேற்றைய தினம் யூஎஸ் ஜிடிபி நாலாவது காலாண்டு ஜிடிபி வந்து டேட்டா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் அப்வர்ட் ரிவிஷன் பண்ணி இரண்டு புள்ளி நாலு சதவீதம் வளர்ச்சி அடைந்து அடைந்திருக்குள்ளது அப்படின்றதே அந்த டேட்டா வெளியிட்டார்கள். இது வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட, வலுவாக இருந்தாலும் கூட, அவங்களுடைய தேர்ட் குவார்ட்டர் குரோத் வந்து மூன்று புள்ளி ஒன்று. ஸோ அதுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இது வந்து மூணாவது காலாண்டை விட குறைவாக தான் வளர்ச்சி இருந்திருக்கக்கூடியது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக முக்கியமான ஒரு டேட்டா பாயிண்ட் அப்படின்றது Jobless Claims. அதாவது அந்த நாட்டில் வந்து பொதுவாக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில், டெவலப் கண்ட்ரீஸில் நிறைய நாடுகளில் ஒருவேளை நீங்கள் பணியில இருந்து நீக்கப்பட்டால் அரசாங்கத்திலிருந்து ஒரு கிளைம், அதாவது ஒரு சப்போர்ட் வந்து பணமாக ஒரு தொகையாக அன்ற வாரத்துக்கு வந்து நம்ம கிளைம் பண்ணலாம். ஒவ்வொரு வாரமும் நம்ம பணி இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு வாரத்துக்கும் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு பேர் வந்து Jobless Claims. ஸோ இந்த ஜாப்லெஸ் கிளைம்ஸோட எண்ணிக்கை ஏறுவதும் இறங்குவதும் அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து குறித்து ஒரு ஒரு ஓவரால் வியூ வந்து நமக்கு கிடைக்கிறது. ஸோ நேற்றைய தினம் நம்ம பார்க்க போவோம்னா அந்த Jobless Claims வந்து குறைந்திருக்கிற ஒரு டேட்டாவை நம்ம பார்த்தோம். ஹவெவர் அந்த ஓவரால், அதாவது யூஎஸ் முழுவதாக எடுத்து பார்க்கும்போனால் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் குறைந்திருக்கு அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, வேலை வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அப்படின்றத ஒரு எடுத்துக்காட்டு. ஹவெவர் முக்கியமாக அந்த வாஷிங்டன் டிசி ஏரியா, அதுக்கு சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய கிளைம்ஸ், அந்த லோக்கலைஸ் கிளைம்ஸ் பார்க்க போனால் அது வந்து ஏறின வண்ணமாக இன்க்ரீஸ் ஆகி கூட இருந்திருக்கிறத இருந்திருக்கிறதாக அந்த டேட்டா வந்து சுட்டி காட்டுகிறது. ஸோ இதில் அடிப்படை காரணி முக்கியமாக நம்ம பார்க்க போவோம்னால் அங்கே வந்து அரசாங்க ஊழியர்களை வந்து வேலையை வேலையை விட்டு நீக்கம் செய்வது வந்து கடந்த ஒரு மாதமாக மிகவும் விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ கேபிட்டல் சிட்டியான வாஷிங்டன் டிசியை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்க வேலை ஊழியர்கள் டெஃபினட்டாக இப்போ டிஸ்பிளேஸ்டாக இருக்கிறாங்க. They file for jobless claims. So இது வந்து அங்கே இப்போ தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. அது இன்னும் பரவலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு டேட்டா பாயிண்ட்ஸ் வந்து நேற்றைய தினம் ரிலீஸ் செய்தார்கள். ஸோ இப்போ கார்த்திக் கேட்ட முக்கியமான டேட்டாக்கு நம்ம செல்வோம். நேற்றைய தினம் ஹை டெலிவரி பங்குகள் அப்படின்னு நம்ம பார்க்க போவோமானால் முக்கியமாக பிபிசிஎல், அதே போல பிரிட்டானியா, அதே போல இந்துஸ்தான் யூனிலீவர், அதே போல ஜியோஃபின், Tata Chemicals, I C I C I Prudential Life Insurance, Zomato, இது எல்லாவற்றையும் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ், அதாவது மிகவும் அதிகமாக டெலிவரிக்காக இந்த பங்குகளை வாங்கியிருக்காங்க. Which means investment idea மூலமாக இந்த பங்குகளை வாங்கியிருக்காங்க. இந்த டேட்டா வந்து நமக்கு எக்ஸ்சேஞ்ச் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. அதே போல் long build up and short build up நம்ம டெய்லி பார்க்குறோம். இது வந்து எஃப்என்டோ செக்மெண்ட்ல நமக்கு ஒரு லீடிங் இண்டிகேட்டரை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய லாங் பில்டப் வந்து கேஷ் செக்மெண்ட்லேயே நமக்கு ஒரு பிரதிபலிப்பு இருக்குன்ற எதிர்பார்ப்பு. ஸோ அந்த லாங் பில்டப் ஸ்டாக்ஸ் வந்து முக்கியமாக என்பிசிசி, அதே போல் ஜொமேட்டோ. ஸோ நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், தற்போதைய நிலைமைக்கு ஹை டெலிவரிலேயும் ஜொமேட்டோ இருக்குது, லாங் பில்டப்லேயும் ஜொமேட்டோ இருக்குது. ஸோ ரெண்டுத்துலேயும் எப்படி இது டேலி ஆகுதுன்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம்ன்றதா சொல்ல. அதே போல் இந்துஸ்தான் யூனிலீவர் லாங் ஹை டெலிவரியிலே இருக்குது, மறுபடியும் லாங் பில்டப் ஸ்டாக்லேயும் குறிக்கப்படுகிறது. அதே போல் Oil India Limited, Federal Bank, I R B, முக்கியமாக ஐஆர்பி, இது இது அனைத்துமே லாங் பில்டப் வந்து நம்ம நேற்றைய தினம் கவனித்தோம். அதே போல் ஷார்ட் பில்டப் அப்படின்னு பார்க்க போனால் முக்கியமாக doctor Reddy's pharmaceutical company, doctor Reddy's, Tata Technology, C G Power, Indian Hotels and Tata Elxsi. Tata Elxsi வந்து ஐயாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு அந்த ரேஞ்சு அந்த இலக்கில் இருக்க வர்த்தகம் செய்து வந்து வரக்கூடிய ஒரு பங்கு. ஸோ டாடா எலெக்ஸி முதல் முறையாக ரீசெண்ட் டைம்ல வந்து ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு. ஸோ இந்த பங்குல கொஞ்சம் கவனமாக மனதில் கருதி கொள்ள வேண்டும். பட் நேற்றைய தினம் வந்து ஓவரால் செக்மெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டில் வந்து அனைத்து செக்மெண்ட்ஸுமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் நம்ம பார்த்தோம், which I think is a is a positive sign. Primarily அந்த எஃப்ஐஐ டிஐ சேர்ந்தா போல கேஷ் செக்மெண்ட் இருக்கக்கூடிய பையிங் காரணம் அந்த இருபத்தி மூவாயிரத்தி நானூறு என்ற சப்போர்ட் இலக்கை வந்து குறைவாக இன்னும் சந்தை வந்து இறங்கவில்லை என்ற ஒரு உற்சாகத்திலையும் அது நடந்திருக்க கூடும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஏசியன் மார்க்கெட்டோட நிலவரம் எப்படி இருக்கு சார்?
ரைட், இன்றைய தினம் ஏசியன் மார்க்கெட்ஸ் வந்து இந்த டேரிஃப் பிரச்சனை வந்து, அதாவது இப்போ ஆட்டோ டேரிஃப் நேற்றைய தினம் நேற்றைய ஓப்பனிங் பெல்ல கூட நம்ம பேசியிருந்தோம். அதாவது அமெரிக்க நாட்டுக்கு உள்ளாக வருகின்ற நான் அமெரிக்கன் கார்ஸ், அது இம்போர்ட்டட் கார்ஸ் வாகனங்கள் அவ- அவ- அவற்றுக்கு மீது மீதாக இருபத்தி ஐந்து சதவீதம் டேரிஃப் போடப்படும் அப்படின்றது கூறினால அங்க இருக்கிற ஆட்டோ செக்மெண்ட், அங்க இருக்கக்கூடிய டெக் செக்மெண்ட் இது எல்லாமே ஒரு சரிவை சந்தித்திருக்கக்கூடும். பிளஸ் அவங்களுடைய எதிர்பார்ப்பு, அதாவது யுஎஸ் நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு என்னன்னா அவங்களுடைய வாகனத்துடைய விலை அவங்க நாட்டு மக்களுக்கே பல ஆயிரக்கணக்கான டாலர் கூட இருக்கிறது என்பதையும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு பக்கம். ஸோ இதன் பிரதிபலிப்பாக அஹ், இந்த கன்ஃபியூஷன் இன்னும் இருக்கு. அது வந்து கொஞ்சம் சாஃப்டா இருக்கலாம் அப்படின்ற நேற்றைய தினம் ட்ரம்ப் பேசினாரு. ஸோ அதாவது ஏப்ரல் இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகக்கூடிய அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃபாக இருந்தாலும் சரி, அது எந்த விதமான டேரிஃபாக இருந்தாலும் சரி, அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அஹ் ரொம்ப ஹார்ஷாக இருக்காது அப்படின்ற ஒரு அஹ், பேச்சையும் அவர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் அந்த கன்ஃபியூஷன் இருக்கிறதுனால இன்றைக்கு ஆசிய அஹ், சந்தைகள் வந்து மே சரிவோட தான் அஹ், வர்த்தகம் துவங்கி இருக்கிறது. ஹாங்செங் இண்டெக்ஸை தவிர ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய ஹாங்செங் இண்டெக்ஸ் வந்து ஒரு நூற்றி முப்பது புள்ளிகள் ஏற்றத்தோடைய தற்போதைய வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. பட் நீங்க நிக்கே டூ டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு ஜப்பானுடைய இண்டெக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய தொள்ளாயிரம் புள்ளிகள், that means nine hundred point சரிவோட தான் தற்போது வர்த்தகம் அஹ், நடந்து வருகிறது. அதே போல சிங்கப்பூர் ஸ்ட்ரெய்ட்ஸ் டைம்ஸாக இருக்கட்டும், ஷென்சென் இண்டெக்ஸாக இருக்கட்டும், அஹ், மற்ற அஹ், ஆசிய அஹ், கொரியன் காஸ்பியா இருக்கட்டும், இது அனைத்துமே ஒரு சரிவோடு தான் இருக்கிறது. அதே போல நேற்றைய தினம் அஹ், யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் கூட அந்த ஒரு சரிவை சந்தித்ததை நாம் பார்த்தோம். முக்கியமா அஹ், அந்த ஆட்டோ டேரிஃப் நேற்று முந்த நேற்று முன்தினம் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஆட்டோ டேரிஃபின் பாதிப்பு வந்து பெரிய அளவில் Japan, China, of course European Union இந்த மாதிரி நாடுகளுக்கு தான் பெரிய அளவில் பொருந்தும். ப்ளஸ் நேற்று ஒரு மிரட்டலும் கூட அவர் சொல்ல காரணத்தில், அதாவது இந்த இந்த நாடுகள் எல்லாமே யூஎஸ்க்கு அகேன்ஸ்டா செயல்பட்டால் மறுபடியும் டேரிஃப் வந்து அதுக்கு ஒரு பியூனிட்டிவ் டேரிஃப், அதாவது பனிஷ்மெண்ட்டாக ஒரு ஒரு டேரிஃப் வந்து இம்போஸ் பண்ண இருக்க இருக்- இருக்கிறோம் அப்படின்றதே ஒரு மிரட்டலும் சொன்னதுனால I think overall confusion இன்னும் பெரிய அளவில் பெருகி இருக்கு. அதன் காரணமாக இந்த சரிவுகளை நேற்று யூரோப்பியன் மார்க்கெட்லையும் சேர்த்து இன்று காலையில இன்றைக்கு காலையில கூட ஆஹ், ஆசிய சந்தைகளில் நம்ம அந்த பிரதிபலிப்பை அஹ், தற்போதைய நிலைமைக்கு கவனித்து வருகிறோம்.
சார், ஆசியன் மார்க்கெட்ல ஆட்டோ ஸ்டாக்ஸோட விலை வந்து குறைந்து வர்த்தகமானது போலவே நேத்தும் நம்ம சந்தையிலையும் ஆட்டோ ஸ்டாக்ஸோட விலை குறைந்து வர்த்தகமாச்சு. இன்னைக்கு அந்த நிலை எப்படி சார் இருக்கும்?
இல்ல, அந்த ஆட்டோ பார்ட்ஸை விட ஆட்டோ ஃபினிஷ்ட் ஆட்டோமொபைல்ஸ் தான், இம்போர்ட்டட் ஆட்டோமொபைல்ஸ் தான் முக்கியம். திருப்பி ஸோ நம்ம பார்ட்ஸ் வந்து அங்கே யூஸ் பண்றாங்க, அது வேற விஷயம். பட் I think auto செக்மெண்ட்டுக்கு வந்து நம்ம கவலைப்பட வேண்டிய அளவுக்கு ஒன்றும் பெரிய சரிவு வந்து நம்ம நாட்டோடைய ஆட்டோ செக்மெண்ட்டுக்கு வந்து ஏற்படாது. ஏன்னா நம்ம நாட்டோடைய ஆட்டோ செக்மெண்ட் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கே இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் காரை சப்ளை பண்ணுறாங்க. நீங்கள் எந்த ஒரு கார் மேனுஃபேக்சர் கிட்ட போனாலுமே இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உடனடியாக ஒரு காரை எடுக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு டூ டேஸ் இல்லை த்ரீ டேஸ், சிலவற்றை சில மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் இல்லை ஒரு ஒன்றரை மாதம் வெயிட்டிங் பீரியட் முடிந்து வரணுமா தான் அந்த வாகனத்தை நம்ம எடுக்க முடியும், at least as far as automobiles. So I think நம்ம மார்க்கெட்டு அதை விட மிகவும் தற்போதைய நிலைமைக்கு டிமாண்டாக இருக்கிறது. நம்ம ஃபினிஷ்ட் ஆட்டோமொபைல்ஸ் வந்து யூஎஸ் நாட்டுக்கு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து மிகவும் குறைவு. As a component of exports அது வந்து ஒரு பெரிய அளவில் கிடையாது. ஹவர் ஆட்டோ பார்ட்ஸ் நீங்கள் கூறினது அது வரைக்கும் சரி. ஸோ டிமாண்ட் வந்து யூஎஸ் நாட்டில் வந்து குறையுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா அங்கே நான் இப்போ இப்போ தற்போது சற்று முன்பு கூறியது போல அங்கே இருக்கக்கூடிய வாகனங்கள், அது அவங்களோட பிக் த்ரீ, அது ஜெனரல் மோட்டார்ஸாக இருக்கட்டும், ஃபோர்டாக இருக்கட்டும், கிரைஸ்லராக இருக்கட்டும், இவங்களுடைய வாகனத்துடைய விலை வந்து மிக அதிகரிக்க இருக்கக்கூடியது என்பதை ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பல ஆயிரக்கணக்கான டாலர்கள், நூற்றுக்கணக்கான டாலர்கள், ஆயிரக்கணக்கான டாலர்களுக்கு இந்த வாகனத்தின் விலை ஏற இருக்கிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ ஏன்னா இந்த பார்ட்ஸ் கிடைக்க கிடைக்காமலும் அதுக்கு அகேன்ஸ்ட் இருக்கக்கூடிய பேன் அப்படின்ற இருக்கக்கூடியதுனால. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் as far as I see Karthik, நம்ம நாட்டுடைய ஆட்டோ செக்மெண்ட்டுக்கு நேற்றைய தினம் சிம்பத்தட்டிக்காக ஒரு சரிவு, ப்ளஸ் நம்ம நாட்டுடைய ஆட்டோ சேல்ஸ் வந்து வளர வேண்டும். அதன் வளர்ச்சி ஒரு ஸ்டாக்னண்டாக இருந்தால் டெஃபினட்டாக நம்ம நாட்டுடைய ஆட்டோ செக்மெண்ட் வந்து ஒரு சரிவை சந்திக்கும். தவிர்த்து அங்கே இருக்கக்கூடிய நம்ம நம்ம வந்து பெரிய அளவில் யூஎஸ்ல எக்ஸ்போர்ட் பண்ணாத ஒரு காரணத்தினால I don't think பெரிய அளவில் அதன் காரணிக்காக நம்ம சந் நம்ம ஆட்டோ செக்மெண்ட் வந்து ஒரு சரிவை சந்திக்கவில்லை. It is more sympathetic in nature than reality. So I think Q four results வந்து நம்ம பார்க்க போமானால் ஆட்டோ செக்மெண்ட்டோட செயல்பாடு எப்படி இருக்கிறது, அது சிறப்பாக செயல்பட்டு இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்தோமானால் இந்த auto segment will be back on, அது பழையபடி அந்த சரியான ட்ராக்ல வந்துவிடும் அப்படின்றது சொல்ல விரும்புகிறேன்.
சார், ஒரு நாள் ஒரு வார்த்தை செக்மெண்ட்ல வந்து டெய்லி ஒரு வார்த்தை புதுசு புதுசா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்கான அர்த்தத்தை வந்து நேயர்களும் நானும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம் சார். இப்போ வந்து ஒரு மூன்று நாட்களாக அனிமல் சார்ந்த மார்க்கெட்ல என்னென்ன சொல்லப்படுது, புல் மார்க்கெட், பேர் மார்க்கெட், நேற்று லேம் டக் அப்படிங்கறத சொன்னீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு ஸ்டாக் அப்படிங்கிற அனிமல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். அதையே மார்க்கெட்டுக்கு பொருத்தி இருக்காங்க.
அது ஓகே. அது முக்கியமாக நான் எப்பவுமே சொல்றது போல சந்தையில வந்து இரண்டு விதமான, பொதுவாக இரண்டு விதமான ஆட்கள் தான் இருக்கும். ஒன்று பையராக இருக்கணும், ஒன்று செல்லராக இருக்கணும். ஸோ ஒன்று புல்லாக இருக்கணும், ஒன்று பேராக இருக்கணும் இல்லையா? ஸோ ஒன்று அப்படி இல்லாவிட்டால் லேம் டக் அப்படின்றது நேற்றைய பார்த்தோம். ரொம்ப குறைந்த ஸ்பீடில் ஒரு பங்கின் விலை ஏற்றம் நடக்கின்ற ஒரு பங்கை வந்து லேம் டக் அப்படின்னு கூறுறோம். பல நாட்களாக வெறும் ஐந்து ரூபாய்கள் மட்டுமே அந்த பண ஏற்றம், அந்த விலை ஏற்றம் இருந்தால் அது வந்து குறிப்பிடத்தக்கது, அது லேம் டக் அப்படின்னு கூறுறோம். இன்னைக்கு வந்து அதுக்கு நேர் மாறா ஸ்டாக் அப்படின்ற ஒரு விலங்கை வந்து கார்த்தி தேடி கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்டாக் அப்படின்றது இந்த மான் குரூப்பை சேர்ந்த சார்ந்த ஒரு டைப் ஆஃப் விலங்கு ஸ்டாக். ஓகே, இது வந்து மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு. It can run very fast. ஒரு சீட்டா மாதிரி, ஒரு ஒரு மான் மாதிரி மிகவும் வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு. So as fast as a stag அப்படின்னு ஆங்கிலத்தில் நம்ம சொல்கிறோம். So as fast as a deer, fast as stag எல்லாம் ஒன்று தான். ஸோ ஸ்டாக் அப்படின்றது லேம் டக்கோட நேர் மாறாக இருக்கும், நேர் ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ மிகவும் குறைந்த காலகட்டத்தில், வெரி ஷார்ட் டியூரேஷன்ல மிக வேகமாக விலை மாற்றம் சந்திக்கக்கூடிய ஒரு பங்கு. பொதுவாக அது உயர்வுக்கு தான் நம்ம சொல்லுகிறோம். So mostly use for upward movement, அது விலை ஏற்றத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ குறைந்த நேரத்தில் மிக அதிகமாக விலை ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு பங்கு ஸ்டாக் அப்படின்றது கூறுகிறோம். ஏன்னா ஸ்டாகோடைய ஸ்பீடு வந்து அதுதான் ஷார்ட் டியூரேஷன். அது ரொம்ப நீண்ட காலத்துக்கு வந்து மிக வேகமாக அதனால ஓட முடியாது. பட் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் ஆஃப் டைம், ஐந்து நிமிடம், பத்து நிமிடம், காலா கால் மணி நேரம் அப்படின்ற நேரத்துக்குள் அது மிகவும் வேகமாக ஒரு புலியையோ ஒரு சிங்கத்தையோ பார்த்தால் மிக வேகமாக அது ஓடுகின்ற ஒரு விலங்காக அமைகிறது. ஸோ அதே போல பங்கு சந்தையில் இந்த மாதிரி ஒரு விலை ஏற்றத்தை மிக குறைந்த நேரத்தில் மிக குறைந்த நேரத்தில் விலை ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு பங்கை நாம் ஸ்டாக் அப்படின்றது கூறுறோம். அதுக்கப்புறம் அது வந்து ஃபிளாட்டாக இருந்து அப்படியே இருந்துரும். பட் அந்த ஷார்ட் டியூரேஷன் ஆஃப் பீரியட்ல இந்த மாதிரி பங்குல இல்லை இந்த மாதிரி அசட்டை கிளாஸை நம்ம ஸ்டாக் அப்படின்றத கூறுறோம்.
வேற ஏதாவது சிறப்பு தேதிகள் இருக்கா சார்?
வெல் இன்று இன்னைக்கு வந்து மாதத்துடைய கடைசி நாள், அதனால மார்ச் மாதம் முடிய இருக்கிறது. அதே போல் ஃபினான்ஷியல் இயரும் முடி முடிய இருக்கிறது. ஸோ இந்த மாதம் எக்ஸ்பெக்டேஷனுக்கு மாறாக எஃப்ஐஐஸ் வந்து நெட் பயர் ஆயிருக்கிறோம், பயர் ஆயிருக்கிறாங்க, which I think is very positive and தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன். அதை தவிர்த்து இதை இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு முக்கியமாக ஒரு சொல்ல வேண்டிய ஒரு ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை தயார் செய்து வெளியிட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வாரத்துடைய நிகழ்வுகள், இந்த மாதத்துடைய நிகழ்வுகள் ஒரு சம்மரியாக எடுத்து முதல் முறையாக இந்த ஞாயிறு அன்று உங்களுக்கு தயார் செய்து வெளியிட இருக்கிறோம். ஸோ அது வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வாரத்துடைய நிகழ்வுகள் எப்படி இருக்கும், சந்தை குறித்து இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய பலவற்ற கேள்விகள், நீங்கள் ஃபீட்பேக்கில் போடக்கூடிய ஒரு சில கேள்விகள் மற்றும் பல மார்க்கெட் சார்ந்த க விஷயங்கள் அதில் பேச இருக்கிறோம். ஸோ உங்கள் இன்பாக்ஸில் சப்ஸ்கிரைப் சேர்ந்தால் உங்கள் இன்பாக்ஸில் ஞாயிறு அன்று உங்களுக்கு வந்து சேரும் என்றது நான் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சார், ஹோஸ்டோட வேலையும் நீங்களும் சேர்த்து பார்த்துட்டீங்க சார். ஆமா, சொன்ன மாதிரி
இல்ல, அது அது கெஸ்ட் சொல்றது இன்னொரு த்ரில் இல்லை அது.
கரெக்ட் தான் சார். சொன்ன மாதிரி ஆக்சுவலி சாட்டர்டே நாளைக்கு வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ண போறோம்.
ஆமா
அதுக்கான விஷயங்களை நீங்க கூடுதலாக சேர்த்து கொடுக்க போறீங்க.
ஆமா
ஞாயிற்றுக்கிழமை காலையில as usual open bell opening bell வந்து போடக்கூடிய eight forty five to nine o'clock அந்த டைம்ல வந்து நாம வந்து அதை நம்ம எவ்ரி சண்டே நம்ம வந்து போஸ்ட் பண்ண போறோம் சார்.
போஸ்ட். ஆமா
அது வந்து ரொம்ப கூடுதல் சிறப்பான ஒரு ஷோவா இருக்கும் நேயர்களுக்கு.
ஆமா
நேயர்கள் வந்து நம்ம இன்னும் ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூடுதல் டைம் எடுத்து கொஞ்சம் முன்னாடியே போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம தொடர்ந்து அதுக்கு நம்ம முயற்சி பண்றோம் சார். உங்களுடைய டைமும் எங்களுடைய டைமும் சேர்ந்து வரும்போது ஒரு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் போடுறதுக்கோ நம்ம முயற்சி பண்ணலாம் sir.
okay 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 thank you.
Thank you so much sir. Thank you so much.
Bye bye.
நாளை சந்திப்போம் சார். Thank you.
மேலும் Nanyam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.